கனியும் நீயும். ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். முள் விதை போட்டால் முள்செடி வளரும், அத்திப்பழ விதை போட்டால் அத்தி மரம் முளைக்கும். இதுதான் நம் ஆண்டவர் இயேசு சொல்லும் கருத்து. ஒரு மரம் கனி தரும் முன்பாகவே அதற்கான நிலம் தயார் செய்யப்பட்டிருக்கும். அதில் அதன் விதையிடுவார்கள், தண்ணீர் ஊற்றுவார்கள், மரம் முளைக்கும், வளரும், வேர்விடும், காய் கொடுக்கும், பிறகுதான் அது கனியாக மாறும். அதே போன்றுதான் ஒரு மனிதனும். ஒரு மனிதனின் செயல்கள் அல்லது கனிகள் நல்லதாக இருக்கிறது என்றால் அதற்கு முன்பாகவே அவன் அதற்குரிய பல்வேறு செயல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பான். கெட்டதை செய்கிறான் என்றால் கெட்டதற்கு உரிய செயல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பான். அவன் பிறக்கும் பொழுது அவன் பெற்றோர் அவனுக்குள் நல்ல விதையை விதைத்தால் அவன் நல்லவனாக வளர்வான். சமூகத்தில் நல்லதை அவன் எடுத்துக்கொண்டால் நல்லவனாக வளர்வான். அவன் பார்ப்பது, கேட்பது, படிப்பது உட்பட நல்லதை தேர்ந்து கொண்டால் அவன் நல்லவனாக வளர்வான். இப்படி செயல்களை உருவாக்குவது அவன் வளரும் விதம். உதாரணத்திற்கு தொடக்க நூல் புத்தகத்தில் 39வது அதிகாரம் 7 முதல் 18 வரை உள்ள வசனங்கள், யோசேப்பை ஒரு பெண் தவறான நோக்கத்தோடு அணுகுகிறாள். ஆனால் அவர் அவ்வாறு தவறாக நடந்து கொள்வதில்லை. காரணம் என்ன? அவர் தனது தந்தை யாக்கோப்பால் நல்லவராக வளர்க்கப்பட்டார், நல்லதை கேட்டார், நல்லதை படித்தார், நல்லவராகவே வளர்ந்தார். ஆகவேதான் நல்ல செயல்களை அவரால் செய்ய முடிந்தது, தீயதை விட்டும் ஓட முடிந்தது. ஆக ஒரு மனிதனின் செயல்கள் நல்லதாக இருக்கிறது, அதாவது கனிகள் நல்லதாக இருக்கிறது என்றால் அவர் சிறு வயதிலிருந்தே தனக்குள் நல்லதை வைத்திருக்க வேண்டும். கனியும் நீயும் ஒன்றுதான். உனக்குள் நல்லதை விதைத்து, நல்லதில் வேரூன்றி, நல்லதை உனக்குள் ஊற்றி, நல்லதாக வளரும் பொழுது நல்ல கனியை தருவாய்.